மகா பெரியவா சரணம். வாழ்க்கையில் நாம் பல மனிதர்களை சந்திக்கிறோம். அப்படி சந்திக்கும் பொழுது அவர் புதியவராக இருந்தாலும் சரி, நாம் எவ்வளவு பழகியவராக இருந்தாலும் சரி, அவர் சில சமயம் செய்யக்கூடிய செயல்களை வைத்து இவர் இப்படித்தான் என்று நாம் முடிவு கட்டி விடுகிறோம். அப்படி பார்த்த உடனே முடிவு கட்ட முடியுமா அவர் செய்யக்கூடிய செயலை வைத்து அப்படின்னா அது கண்டிப்பாக முடியாது. ஏனென்றால் அந்த செயலுக்கு பின்னாடி ஆயிரம் காரணங்கள் இருக்கலாம். அப்படி இருக்கும்போது நாம் பார்க்கும் பொழுது அவர் என்ன செய்கிறாரோ அது தவறாக இருந்தால் உடனே தவறானவர் என்று முடிவெடுத்து விடுகிறோம் இல்லையா? அப்படி கிடையாது அப்படிங்கிறதுக்கு அழகாக ஒரு சின்ன கதை. ஒரு பொண்ணு இருக்காங்க. அந்த பொண்ணு கையில் 2 ஆப்பிள் வச்சுருக்காங்க. அப்போ அந்த பொண்ணோட அம்மா இங்கே வர்றாங்க. ஏம்மா நீ 2 ஆப்பிள் வச்சுருக்க இல்லையா, ஒன்று எனக்கு கொடு அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த பொண்ணு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஒரு செகண்டுங்க அப்படி அந்த அம்மாவை பார்க்குறாங்க. அப்படின்னா உடனே ஒரு ஆப்பிளை எடுத்து கடிச்சிட்டாங்க. கடிச்சிட்டு சரி என்ன பண்ணியிருப்பாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? சரி இன்னொரு ஆப்பிள் கொடுத்துருப்பாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? இல்லை, அந்த பொண்ணு என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா அவங்க அம்மாவே எதிர்பார்க்கல, உடனே 2வது ஆப்பிளையும் கடிச்சிட்டா. இப்போ நம்ம என்ன நினைப்போம் அதே தான் அந்த அம்மாவும் நினைக்கிறாங்க. ஆஹா, இந்த பொண்ணுக்கு கொடுக்க மனசு இல்லை போல இருக்கு, 2 ஆப்பிளையும் கடிச்சு எச்சில் பண்ணிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினைக்கிற மாதிரி தான் அந்த தாயும் நினைக்கிறார். அப்படியே அவன் முகத்துல இருந்த சிரிப்பு அப்படியே கோபமாக மாறுது. அப்போ அவங்க மனசில் இருக்கக்கூடிய அந்த கோபத்தையும் வெளிப்படுத்த முடியவில்லை. ஏனென்றால் தன்னுடைய மகள், அவளை போய் நம்ம என்ன சொல்றது அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்றதுன்னு தெரியாம தவிக்கிறார். அப்ப அந்த சிறுமி சொன்னான அந்த பொண்ணு அம்மா கிட்ட, அம்மா இந்த ஆப்பிள் தான் ரொம்ப இனிப்பா இருக்கு, இதை நீ எடுத்துக்கோ அப்படின்னு சொன்னாலாம். ஆக அதை இனிப்பாக இருக்கிறதான்னு பார்த்துட்டு அம்மாவுக்கு கொடுக்கணும்னு நினைச்சிட்டு அவங்க சுவைத்து பார்த்து விட்டு கொடுத்திருக்கிறார்கள். எப்படி சபரி என்பவள் தான் சுவைத்து பார்த்து நல்ல பழங்களை மட்டும் ராமனுக்கு தந்தாள் என்று சொல்கிறோம் இல்லையா, அதுபோலத்தான் அவளும் இருந்திருக்கிறாள். அப்ப நம்ம யாரா வேணாலும் இருக்கலாங்க. நம்ம அனுபவம் எவ்வளவு பெருசா வேணா இருக்கலாம், அறிவு எவ்வளவு விஸ்தீர்ணமா வேணா இருக்கலாம். ஆனா ஒருவரை பத்தி நம்ம ஒரு முடிவு எடுக்கிறோம் பாருங்க, அப்படியே பார்த்தோன்னே கணிக்கிறோம் இல்லையா, அதை மட்டும் கொஞ்சம் தள்ளி போட்டு அவங்க என்ன காரணத்துக்காக அதை பண்ணாங்கன்னு யோசிச்சோம் அப்படின்னா சரியான முடிவு எடுக்கலாம். மகாபெரியவாச்சரணம்.